Welcome to Ennudaiya Samayal. நான் இன்றைக்கு உங்களுக்கு பச்சை மிளகா மண்டின்னு சொல்லுவாங்க, அல்லது பச்சை மிளகா புளி பச்சை மிளகான்னு சொல்லுவாங்க. நான் அது செய்யலான் இருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள். அது ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நல்லா pickle மாதிரி இருக்கும். அதை நான் ஒரு வித்தியாசமான எங்கள் அம்மா செய்வாங்க, அதே மாதிரி செய்து காமிக்கலான் இருக்கேன். தேவையான பொருட்கள் நல்லா பச்சை மிளகா, இது காரம் உள்ளது, நீங்கள் வேணால் காரம் இல்லாததை எடுத்துக்கோங்க. இது ஒரு சிலது காரம் இல்லாதது. இந்த மாதிரி லைட்டாக கீறி வச்சுக்கோங்க, ஏன்னா அது வெடிக்கும், ஆகையினால கீறி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு இருந்தால் பரவாயில்ல. நம்மளுக்கு பூண்டு ஒரு 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய நெல்லிக்காய், அதாவது இவ்வளோ இவ்வளோ பெருசுக்கு நான் நல்லா புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து அரைக்க போகிறோம். அதுக்கு கடுகு ஒரு டீஸ்பூன் கடுகு, நல்லா பெரிய டீஸ்பூனுக்கு. இது ஒரு டீஸ்பூன் நம்ம சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, ஏன்னா அதில் நல்லா காரம் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் மிளகு கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டோம். இது நம்ம மஞ்சள் தூள், உப்பு, நம்மளுக்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு வெந்தயம், திருப்பி கொஞ்சோண்டு மஸ்டர்டு அந்த தாளிக்கிறதுக்கு, கருவேப்பிலை, இது நம்ம பெருங்காயம் கொஞ்சோண்டு, வெல்லம், வெல்லம் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது மூணையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு 5 பல் பூண்டு இதில் போட்டு அரைக்கிறதுக்கு, ஒரு 2-3 பல் நம்ம தாளிக்கிறதுக்கு. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். முதல்ல சும்மா அரைங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு, கொஞ்சோண்டு தண்ணி விட்டு இப்படி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை, இப்படி ஓரளவு பேஸ்ட். இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். மிளகாக்கு மிளகாவை முதல்ல கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கணும். நல்லா ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக ஓரளவு. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகா ரொம்ப பயங்கரமாக ரொம்ப தரோவாக வதக்க வேண்டாம், லைட்டாக அந்த ஃப்ளேவர் வரணும், அவ்வளோதான். இப்போ இவ்வளவு போதும், எடுத்துரும். இப்போ இந்த கடுகும் இந்த வெந்தயமும் போட்டுக்கோங்க. திருப்பி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம், அப்புறம் நான் சேர்க்குறேன். இது நல்லா பொரிஞ்சுக்கிடணும். கருவேப்பிலை பெருங்காயம், அப்புறம் இந்த வெங்காயம். வெங்காயத்தை நான் வெட்டலை, அப்படி போட்டிருக்கேன். ஒரு சில பெரிய இதாக இருந்தால் அதை ரெண்டாக பிரிச்சிருப்பேன். முழு வெங்காயம் உங்களுக்கு வெட்டன்னா வெட்டிக்கோங்க, ஏன்னா இப்போ பூண்டையும் வெட்டலை. இது கொஞ்சம் லைட்டாக தான் வதங்கணும், ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சோண்டு எண்ணெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கணும், ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். இது நான் நல்லெண்ணெய், கடலை எண்ணெயில் செய்யலாம் அல்லது நல்லெண்ணெயில் செய்யலாம். செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பரவாயில்ல. கொஞ்சம் மஞ்சள், அப்புறம் இந்த மசாலையை கலந்து இப்போ இது நல்லா பச்சை வாசனை போகும் வர நல்லா வெந்துக்கிடட்டும். கொஞ்சம் உப்பு கலந்துக்கிடுவோம். தண்ணியும் கொஞ்சம் நல்லா அது பச்சை வாசனை போகும் வர வதக்கிட்டோம். இப்போ இந்த புளி தண்ணி வந்து உங்களுக்கு நல்லா கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இது ஏன்னா நம்ம வெல்லம் கலக்க போகிறோம். இந்த ஏப்ரல் மே இந்த டைமும் இது நல்லா ஒரு இது வந்து ஒரு pickle மாதிரி தான். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி கலந்துக்கிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த கூடு, அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு கொஞ்சம் மேலே நீங்கள் கலந்துக்கோங்க. இவ்வளோ ஒரு அரை டீஸ்பூனுக்கு ஒரு நல்ல உருண்டை, இவ்வளோ பெரிய உருண்டையை நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ உப்பு, புளிப்பு, இந்த லைட்டாக இனிப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, ஓரளவு நல்லா வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில், ஏன்னா இதை முதலே போட்டோன்னா ரொம்ப அந்த காரம் வந்து இந்த கிரேவியில் கலந்துரும், லிமிட்டாக இருக்காது. ஆகையினால தான் நாங்கள் எங்கள் அம்மா எங்களுக்கு இப்படி தான் செய்து தருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒயிட் ரைஸ்க்கு எதுவுமே நீங்கள் வேண்டாம், சும்மா கூட இப்படியே எடுத்து சாப்பிடலாம். இது நல்லா ஒரு இன்னும் கட்டியாக வரட்டும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சுண்டி வரணும். மிளகாவை போட்டு ரொம்ப கிளறக்கூடாது, அப்புறம் கிரேவியில் ஃபுல்லாக உங்களுக்கு காரம் ஆயிரும். ஆகையினால அது நல்லா சுண்டி வரணும். இன்னும் கூட கொஞ்சம் கூட நீங்கள் கடுகு போட்டு அரைச்சிக்கிடலாம். ஏன்னா கடுகு ஃப்ளேவர் இன்னும் நல்லா வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். நிறையெல்லாம் எடுத்து சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சோண்டு தொட்டுக்கிட்டு தான் சாப்பிடணும். இது ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். எதுவுமே அவசியம் கிடையாது.
எல்லாம் நல்லா ஏப்ரல் மேலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி செய்து உங்கள் வீட்டில் இது ஆனால் 2-3 நாள் நம்ம வெளியிலே கூட வச்சுக்கிடலாம், ஒன்றும் செய்யாது. ஏன்னா நல்லா புளி கலந்துருக்கிறதுனால நீங்கள் நல்ல நிலை செய்தால் நல்லாயிருக்கும். கடுகு இன்னும் கொஞ்சம் கூட கடுகு கூட போட்டுக்கிடலாம், வெந்தயமும் கூட போட்டு அரைச்சிக்கிடலாம், இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.